இப்ப தர்காண்டு கட்டி வழிபடுறாங்க இல்லையா, தர்காங்கிற சொல்லு Quran ல இருக்குதா கேக்குறாங்க, அல்லது Hadhees லயாவது இருக்குதான்னு கேக்குறாங்க. அழகா கேக்குறாங்க பாத்தீங்களா? தர்கா என்ற சொல்லு Quran ல கிடையாது, தர்கா என்ற சொல்லு Hadhees ல கிடையாது, தர்கா என்ற சொல்லு அரபு மொழியிலே கிடையாது. நல்ல அரபு மொழியே இல்லை, அது அரபியா இருந்தா தானே அங்க இருக்கு. தர்கா என்ற சொல்லு என்ன மொழி கிடையாது? அரபு மொழி கிடையாது. அப்ப தர்காங்கிறது பார்சி மொழி. தர்காஹு, தர்ங்கிறது ஒரு சொல்லு, காஹுண்டா இடம் அர்த்தம். தர் தர்பார்லாம் சொல்றான்ல, தர்பார், பார்னா அது ஒரு அரண்மனை, தர்பார்னா கண்ணியமான அரண்மனை அதுன்னு அர்த்தம். அப்ப தர்பாரு தர்காங்கிறதுலாம் என்ன சொல்லுது? பாரசீக மொழி. அப்ப இந்த பாரசீகத்துல இந்த ஷியாக்கள் இருந்தாங்கல்ல, புதுமடத்துல சொன்னோம்ல, ஷியாக்கள் தான் தர்கா உண்டாக்குனதுனாலதான் பேரே பாரசீகம் வச்சிருக்கான். ஷியா வந்து பாரசீகாரன், ஈரான்ல தான் ஷியாக்களுடைய தாக்கம் இருக்கிறது. அவன் தான் அந்த செத்து போன ஆட்களுக்கு என்ன கட்டடத்தை கட்டி வச்சுக்கிட்டு அது மத்ததெல்லாம் சாதாரணக்காக அது தர்காகன்ட்டான், அது உயர்ந்த புனிதமான ஒரு இடம் ஆக்கிவிட்டான். அப்ப இந்த தர்காவுக்கு Quran ல சொல்லே இல்லை, தர்காவுக்கு Hadhees ல சொல்லே இல்லை. Hadhees ல இந்த தர்காங்கிற சொல்லே இல்லை, Quran ல Hadhees ல மஸ்ஜித் தான் இருக்கிறது. மஸ்ஜித் அல்லாஹ் வணங்குறதுக்குரிய மஸ்ஜிதுங்கிற சொல்லுதான் இருக்குதே தவிர சர்ச்சு Quran ல இருக்கிறது, பள்ளிவாசல் இருக்கிறது, யூதர்களுடைய ஆலயங்கள் என்ன இருக்குது? லவ்லா தஃபல் நாச பாலஹும் பவுல் இல்ல ஹுத்திமத்து சவாமி ஓ பியவுன் ஓ மசாஜிது, மூணே அல்லாஹ் சொல்றான். ஒருத்தரை கொண்டு ஒருத்தரை அல்லாஹ் தடுத்திருக்காவிட்டால் யூத ஆலயங்கள் இடிக்கப்பட்டிருக்கும், கிறிஸ்தவ ஆலயங்கள் இடிக்கப்பட்டிருக்கும், மஸ்ஜிதுகள் இடிக்கப்பட்டிருக்கும் சொல்லி இப்படி ஒரு வசனத்துல சொல்லும் பொழுது நம்ம பள்ளி இடிச்சிருவான், நம்ம அதை இடிக்க மாட்டோம், அதை இடிச்சிருவோம், நம்ம பள்ளி இடிக்க மாட்டான். ஒருத்தர் ஒருத்தர் பயந்துகிட்டு தான் என்ன செய்யப்படுது, எல்லா வழிபாட்டு தலங்களும் பாதுகாக்கப்பட்டிருக்குன்னு ஒரு வசனத்துல எல்லாம் சொல்லி காட்டுறான். அந்த டாபிக் உள்ள போவானா. சொல்லு வந்திருக்கு, எது வந்திருக்கு? கிறிஸ்தவ தேவாலயங்கள்ங்கிறது வந்து Quran ல இடம்பெற்றிருக்கிறது, யூத ஆலயங்கிற சொல்லு Quran ல வந்திருக்கிறது, மஸ்ஜிதுங்கிற சொல்லு வந்து Quran ல வந்திருக்கிறது. தர்காங்கிற சொல்லே கிடையாது, சொல்லும் கிடையாது, தர்காவுக்கு மார்க்கத்துல இடமும் கிடையாது. இடிச்சு தள்ளிட வேண்டியதான்.